தஹ்தா, முஆவியா ரலியல்லாஹுடைய இன்னொரு பெயர் அபு தஹ்தா. அபு தஹ்தா அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா குள்ளநரியின் தந்தைன்னு அர்த்தம். அவ்வளவு அறிவாளிகள் அவங்க. அதனால அந்த பெயரை அவர்களுக்கு வைத்தார்கள். அறிவிலை அவர்கள் தெளிந்தவர்களாக இருந்ததினால் அபு தஹ்தா, குள்ளநரியின் தந்திர அறிவுள்ளவர்கள் என்று வைக்கப்பட்டது. அவர்கிட்ட வந்து ஒருத்தர் வந்து ரெண்டு மசாயில் கேட்டார், ரெண்டு சட்டம் கேட்டார், ரெண்டு விஷயம் கேள்வி கேட்டார். ஒரு யூதர் என்ன கேள்வினா, 4 வார்த்தைகள் உலகத்தில் இருக்குது, அந்த 4 வார்த்தைகள் என்ன அதை மட்டும் சொல்லுங்கள், அதை தவிர வேறு எந்த வார்த்தைகளும் சிறப்பான வார்த்தைகள் அல்ல, அது மட்டும் தான் சிறப்பான 4 வார்த்தை. ரெண்டாவது ஒண்ணு செஞ்சாரு, ஒரு சட்டியை கொண்டு வந்து வச்சு இதுக்குள்ள உலகத்தை பூத்து கொடுங்கன்னா. ரெண்டையும் பார்த்துட்டு சொன்னார், என்னை விட அறிவாளி ஒருத்தர் இருக்கிறார் இப்னு அப்பாஸ், அவர்கிட்ட போங்க, அவங்க உங்களுக்கு பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டாங்க அபு தஹ்தா. உடனே இப்னு அப்பாஸ் போய் கேட்டார், 4 வார்த்தைகள் உலகத்திலே நாளைய வார்த்தை, அந்த வார்த்தை தான் சிறந்தது, அதற்கு மேலும் இல்லை கீழும் இல்லை சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அறிவின் தந்தை அவர்கள். அவர்கள் ஹதீஸினுடைய மிகப்பெரிய முஃபஸ்ஸிர் என்பதாக, முஹத்திஸ் என்பதாக சொல்லப்படும். அவர்கள் சொன்னாங்க, ஒரே வார்த்தை சொன்னாங்க, 4 வார்த்தை இருக்கிறது, அது என்ன தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முதல் வார்த்தை, சுப்ஹானல்லாஹ் இரண்டாவது வார்த்தை, அல்ஹம்துலில்லாஹ் மூணாவது வார்த்தை, அல்லாஹு அக்பர் நாலாவது வார்த்தை. இதுக்கப்புறம் எந்த வார்த்தைகளும் சிறப்பான வார்த்தைகள் இல்லை என்று சொன்னார்கள். அதுக்கடுத்து அந்த பானையை கொண்டு வந்து வச்சு உலகத்தை இதுக்குள்ள நிரப்பி கொடுங்கண்டாங்க. ஒரு பக்கெட் தண்ணியை ஊத்தி இதுதான் உலகம்டாங்க. என்னங்க புரியலண்டாங்க. அவர் சொன்னாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், குல்ல ஷையின், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிறான், உலகம், உலகத்திற்கு மேல அதிலே படைக்கப்பட்ட எல்லா படைப்பினங்களும் தண்ணீரிலிருந்து தான் படைத்திருக்கிறேன், அந்த தண்ணிக்குள்ளதான் இந்த உலகம் இருக்கு, புடிச்சுக்கன்னு சொல்லிட்டாங்க. அறிவிலே நாம் அறிவை வளர்க்க வேண்டும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.